Welcome to Magic World. Ki. Va. Jagannathan அவர்களின் சங்ககால 7 வள்ளல்கள். கடையேழு வள்ளல்கள்: பேகன், பாரி, திருமுடிக்காரி, ஓரி, ஆய் அண்டிரன், அதியமான், நல்லி. நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது பேகன் அவர்களுடைய வரலாறு. பழனி மலையில்தான் முருகன் குடிக்கொண்டிருக்கிறார். இப்போ வந்து பழனியும் அதோடைய அடிவாரத்தையும் பழனின்னே சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் பழைய காலத்தில் அந்த பழனி மலையை வந்து பொதினி மலைன்னும் அது அடிவாரத்தில் உள்ள ஊரை வந்து ஆவினன்குடின்னும் சொல்லியிருக்கிறாங்க. ஆவியர் என்பது ஒரு குறுநில மன்னர் குடிக்கு பெயர். அவங்க அரசாண்ட பகுதிங்கிறதுனால ஆவினன்குடி அப்படிங்கிற பெயரும் இருக்குது. பேகனும் ஆவியர் குலத்திலிருந்து வந்ததுனால அவனை வந்து வையாவி கோப்பெரும் பேகன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அழைக்கிறாங்க. பேகன் வந்து சிறந்த கொடையாளியா இருந்தாரு. யாழ் இசைத்து பாடும் பாணர்கள் வருவாங்க. அவங்களுடைய அரண்மனையில தங்கியிருந்து நிறைய பாடல் பாடி அவர்களுடைய மனைவிகள் வந்து ஆடுவாங்க. ஆடல் பாடல் இதெல்லாமே வந்து அவங்களுடைய அந்த கால பழக்க வழக்கங்கள்ல இருந்தது. அப்போ அவங்க வந்து தங்கி இருந்து யாழ் இசைத்து பாடல் பாடினாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பொன்னால் ஆன தாமரை மலர்களை வந்து அணிகலன்னா அணிய வந்து கொடுப்பாங்க. அப்போ அது ஒரு வழக்கத்துல இருந்தது. அதே போல் அரண்மனைக்கு வர புலவர்களையும் அவங்கள்ட்டையும் ரொம்ப அன்பாகவும் இருந்திருக்கிறாரு. அவங்களுடைய கதைகளையும் பாடல்களையும் கவிதைகளையும் கேட்டு அவங்களுக்கும் நிறைய பரிசுலெல்லாம் வழங்கியிருக்கிறாரு. கபிலரை போலவே புலவர் பரணரும் பெரிய மதிப்பும் மரியாதையும் உடையவர். அவரும் அடிக்கடி பேகனுடைய அரண்மனையில வந்து தங்கி பாடல்கள் எல்லாம் பாடிட்டு போவார். அவர்கிட்ட நல்லா பணிவாகவும் மரியாதையாகவும் நடந்துக்குவார் பேகன். குன்று இருக்கும் இடமெல்லாம் குகன் வசிக்கும் இடம். பொதினி மலையில இருக்கிற முருகனை தினமுமே அந்த மலை அடிவாரத்துல இருக்கிற குறவர்கள் வழிபடுவாங்க. எப்படி வழிபடுவாங்கன்னா குரவை கூத்து நடத்துவாங்க. அதாவது அந்த குரவை கூத்து எதுக்காக நடத்துறாங்கன்னா, இப்போ மழை வரலை அப்படின்னா மழையை வேண்டி அந்த குரவை கூத்து நடத்துவாங்க. அப்போ மழை அதிகமாக வந்தாலும் அந்த மழையை நிறுத்துறதுக்காக அந்த குரவை கூத்துங்கிறது நடைபெறும். அந்த ஆவியர் குல மக்களுக்கு பொதினிமலை முருகன் மேலே தளராத நம்பிக்கையும் இருந்தது. அதே போல் நம்மளுடைய பேகனும் அடிக்கடி சென்று அந்த பழனிமலை முருகனை வந்து தரிசிச்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் மாலை நேரத்தில் நகர்வலம் போகும்போது காற்று வேகமாக வீசிட்டு மழை பெய்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்தது. அப்போது மழை பெய்கிறத உணர்த்துறதுக்காக ஆண்மயில் தன்னுடைய தோகையை விரிக்கும் போது அது நடுங்கிறதா நினச்சிக்கிட்ட பேகன் தன்னுடைய விலை உயர்ந்த போர்வையை எடுத்து அது மேலே போத்தி விடுறாரு. அவருடைய கொடதிறனை பார்த்த பாதுகாவலர்கள் அந்த செய்தியை எல்லா இடத்துலையுமே பரப்புறாங்க. அந்த செய்தி எல்லா நாடு அண்டை நாடுகள் எல்லாத்துக்குமே போய் சேருது.
இந்த செய்தியை கேள்விப்பட்ட பரணரும் பேகனை பாராட்டுறாரு. மயில் தான் போர்வையை போத்திக்குமா அல்லது போத்தி தான் விட முடியுமா, இது தெரியாதா பேகனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவருடைய கொடைமடத்தை உயர்த்தி பேசுறாரு. அதாவது மழையானது தண்ணியே இல்லாத குளத்துலையும் பெய்யும், அகண்ட வயல்வெளியிலையும் பெய்யும், ஒன்றுக்கும் உதவாத உப்பு மணலையும் பெய்யும். மழையானது எந்த ஒரு பேதமும் பார்க்கறதில்லை, எல்லா இடத்துலையும் சரிசமமாக பெய்யுது. அதே போல தான் பேகனும் இவங்களுக்கு இந்த பொருள் கொடுக்கணும், இவங்களுக்கு இந்த பொருள் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. தங்கிட்ட என்ன இருக்குதோ அதை உடனே அவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யணும், அந்த நேரத்தில் உதவி செய்யணும் அப்படிங்கிற மனப்பான்மை மட்டும்தான் கொடைமடத்தை குறிக்குது. பேகனை மலையோடு ஒப்பிட்டு பரணர் வந்து பாராட்டுறாரு. நம்ம பேகன் சிறந்த கொடையாளியா மட்டும் இல்லாம வீர தீரத்திலையும் போர் புரிதல்லையும் மிகவும் திறமை வாய்ந்தவராக இருந்தார். பேகனுக்கு கண்ணகியின் அழகான மனைவியும் இருந்தாங்க. அப்போ விரலி ஒருவருடைய ஆடலை கண்டு பேகன் வந்து அவங்களுடைய வீட்டுக்கே அவருடைய மனைவியை விடுத்து போயிட்டாரு. இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே எல்லாருக்குமே பரவுது. இதை கேள்விப்பட்ட பேகனுடைய நண்பர் புலவர் பரணர் கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லி எப்படியாவது கண்ணகி கூட பேகனை சேர்த்து வச்சிடுங்க அப்படின்னு சொல்றாரு. பரணர் நினைக்கிறாரு, இந்த விஷயத்த நம்ம ஒருத்தரால் மட்டும் செய்ய முடியாது, மற்ற புலவர்களையும் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கபிலர்கிட்ட போய் சொல்லி மற்ற புலவர்கள்ட்டையும் இந்த விஷயத்தை பற்றி சொல்லி எல்லாரும் தனித்தனியாக நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வராங்க. இப்போ ஒரு நாள் காலையிலேயே கபிலர் வந்து பேகனை பார்க்க போகிறாரு. அப்போ சொல்கிறாரு, நானும் என்னை சேர்ந்தவங்களும் நாங்கள் மலை வழியாக உன்னுடைய கொடைமடத்தையும் வீரதீரத்தையும் பற்றி நாங்கள் பாடிக்கிட்டு வரும்போது ஒரு பெண்ணுடைய அழுகுரல் கேட்டது. அந்த அழுகுரல் வந்து புல்லாங்குழல் எவ்வளவு மென்மையாக இருக்குமோ அதே போல் இருந்தது. உன் பெயரை சொன்னபோது அந்த பெண் அழ காரணம் என்ன, அந்த இடத்துலையே என்னுடைய மனம் உருகுகிறது அப்படின்னு சொல்லி அதை ஒரு பாடலாகவும் பாடிடுறாரு. கபிலர் யாரை குறிப்பிடுறாருங்கிறத பற்றி பேகனும் புரிஞ்சுக்கிட்டாரு. ஆழ்ந்த சிந்தனையில் இருக்காரு. கபிலரும் கிளம்பிடுறாரு. அதே போல் பரணரும் கண்ணகியின் துயரை குறித்து பாடலையே பாடினார். அடுத்ததாக அரிசில் கிழாரும் சென்று கண்ணகியின் வேதனை குறித்தே பாடினார். வேறு சில புலவர்களும் கண்ணகியின் வேதனை குறித்த பாடலையே பாடினார்கள். இத்தனை புலவர்கள் சொல்லியும் கேட்காம இருப்பாரா நம்ம பேகன்? உடனே தன்னுடைய மனைவியை பார்க்க கிளம்பிட்டாரு. அந்த 4 புலவர்களையும் தன்னுடைய அரண்மனைக்கு வர வச்சு அவர்களுக்கு பரிசில் கொடுத்தார். எல்லாம் ஆனந்த கண்ணீரோட பார்த்துட்டு இருக்கிறாங்க நம்ம கண்ணகி. கண்ணகி பேகன் கூட சேர்ந்துட்டாங்க.